ட்வின்ஸ் குழந்தைங்களை பெற்றுக்கிட்ட ஆக்டர் ஆக்ட்ரஸ் எல்லாம் யார் யாருன்றதை பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் 1 சின்மயி. சின்மயி ஒரு ஆக்ட்ரஸ், சிங்கர், ஏன் டப்பிங்லாம் கூட பண்ணுவாங்க. 96 படத்தில் த்ரிஷாவுக்கு சின்மயி தான் டப்பிங் கொடுத்துருக்காங்க. சின்மயி ஆக்டரான ரகுல் ரவீந்திரனை லவ் பண்ணி 2014 ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்களுக்கு ட்வின்ஸ் குழந்தைங்க பிறந்திருக்கு. ஒன்று பையன், இன்னொன்று பொண்ணு. நம்பர் 2 நமிதா. நமிதா ஃபிலிம் ப்ரொடியூசரான வீரேந்திர சௌத்ரியை 2017 கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்களுக்கு 2022 ட்வின்ஸ் குழந்தைங்க பிறந்திருக்கு. ரெண்டுமே ஆம்பளை பசங்க தான். நம்பர் 3 அர்ஜுனன். அர்ஜுனன் தமிழில் டிக் டிக் டிக், புரியாத புதிர் இந்த மாதிரி நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு. இவர் காயத்ரின்றவங்கள கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கு ட்வின்ஸ் குழந்தைங்க பிறந்திருக்கு. ஒன்று பையன், இன்னொன்று பொண்ணு. பையன் பேர் இளன், பொண்ணு பேர் இயல். இவருடைய பொண்ணு இயல் தான் லியோ படத்தில் விஜய்க்கு மகளாக நடிச்சிருப்பாங்க. Number 4 Singapore Deepan Sukanya. Singapore Deepan hello நான் பேய் பேசுகிறேன் படத்தில் நடிச்சிருக்காரு. சிங்கப்பூர் தீபன் சுகன்யா இவங்க ரெண்டு பேரும் விஜய் டிவியில் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை ஷோவில் கலந்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு ட்வின்ஸ் குழந்தைங்க பிறந்திருக்கு. ஒன்று பையன், இன்னொன்று பொண்ணு. நம்பர் 5 பரத். பரத்தை பற்றி சொல்லவா வேணும்? இவர் தமிழில் நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு. அதுலேயும் முக்கியமாக காதல் படம் மூலியமாக தான் இவர் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றார். பரத் தன்னுடைய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டான ஜெஷ்லியை 2013 கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஜெஷ்லி ஒரு டென்டல் டாக்டர். இவங்களுக்கு ட்வின்ஸ் குழந்தைங்க பிறந்திருக்கு. ரெண்டுமே ஆம்பளை பசங்க தான். நம்பர் 6 ஸ்ரீகர் சந்தோஷி. இவங்க ரெண்டு பேரும் இளவரசி சீரியலில் ஒன்றா நடித்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பையன் இருக்கான். ரெண்டாவதாக ட்வின்ஸ் குழந்தைங்க பிறந்திருக்கு. ரெண்டுமே பொம்பளை பிள்ளைங்க. நம்பர் 7 சஞ்சய் டுட். சஞ்சய் டுட் லியோ படத்தில் விஜய்க்கு அப்பாவாக நடிச்சிருப்பாரு. இவர் மன்யாதான்றவங்கள மூணாவது தடவை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இவங்களுக்கு ட்வின்ஸ் குழந்தைங்க இருக்கு. ஒன்று பையன், இன்னொன்று பொண்ணு. நம்பர் 8 ஸ்வேதா. சன் டிவியில் ரொம்ப வருஷமாக ஓடின சந்திரலேகா சீரியலில் ஹீரோயின் கேரக்டரில் நடிச்சிருந்தாங்க. இவங்க மால்முருகான்றவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ட்வின்ஸ் குழந்தைங்க பிறந்திருக்கு. ஒன்று பையன், இன்னொன்று பொண்ணு. நம்பர் 9 பிரஜின் பத்மநாபன். இவர் நிறைய சீரியலில் நடிச்சிருக்காரு. அதுலேயும் முக்கியமாக விஜய் டிவியில் சின்ன தம்பி சீரியல் மூலியமாக ஒரு நல்ல வரவேற்பை பெற்றார். இவர் சாண்ட்ரான்றவங்கள லவ் பண்ணி 2008 கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ட்வின்ஸ் குழந்தைங்க பிறந்திருக்கு. ரெண்டுமே பொம்பளை பிள்ளைங்க. நம்பர் 10 நயன்தாரா விக்னேஷ் சிவன். நயன்தாரா வாடகை தாய் மூலியமாக ட்வின்ஸ் குழந்தைங்களை பெற்றிருக்கிறாங்க. ரெண்டுமே பசங்க. உயிர் உலகு. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம். நயன்தாரா மட்டும் இல்லை, கரண் ஜோஹர் கூட வாடகை தாய் மூலியமாக ட்வின்ஸ் குழந்தைங்களை பெற்றிருக்கிறாரு. ஒன்று பையன், இன்னொன்று பொண்ணு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் NizSha Clicks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.